வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் என் அரசே, பித்தாரமாகவே மயில் மீதிலேறியே வரவேணும் எந்த நருகே. ஆலாலமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி, பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயனஞ்செழுத்தை மறவேன். மாலானவல்லி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறியே வரவேணும் எந்த நருகே. திருவாசல் தோறும் அருள் வேதமாக சிவனஞ்செழுத்தை மறவேன். முருகேசர் என்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா. குருநாத சுவாமி குரமாதுநாதர் குமரேசர் என்ற பொருளே, மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறியே வரவேணும் எந்த நருகே. உதிரம் திரண்டு பனியீரலுண்டு ஒரு வாசல் தேடி வரும் ததி போல் எழுந்து திருமேனிநாதர் கடை வீடு தந்து மருள்வாய். முதிரம் சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேல் எடுத்த குமரா, எதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. மன்னாடும் ஈசன் மகனாரையுந்த மலை வீடு தந்தும் அருள்வாய். வண்டூடல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா, நன்றாக வந்து அடியேனை ஆண்டு நல்வீடு தந்த குகனே, கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறியே வரவேணும் எந்த நருகே. நீலஞ்சிறந்த குரமாது வள்ளி நின்பாகம் வைத்த குமரா, காலன் எழுந்து வெகு பூசை செய்து கயிறும் எடுத்து வரும் முன் வேலும் பிடித்து அடியாதமக்கு வீராதி வீரருடனே சாலப்பரிந்து மயில் மீதிலேறியே வரவேணும் எந்த நருகே. தலை கட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியே நிலை கெட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோ. அலைத்துட்ட செங்கை வெடும் பெற்ற கடம்பா அடியேனையாளும் முருகா. மலையேறி மேவும் மயில் மீதிலேறியே வரவேணும் எந்த நருகே. வண்டு பூவின் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டென்று சொல்லித் திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூர பூவில் விதழ் மேவும் வள்ளி தெய்வ யானைக்கு உகந்த வேலா நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த நருகே. விடத்தூதரோடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே. குரமாது வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா. திடமாகச் சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா. வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் எந்த நருகே. ஓங்கார சக்தி உமைப்பால் குடித்து உபதேசம் உரைத்த பரணே. பூங்காவனத்தில் இதழ் மேவும் வள்ளி புஜமீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படைவீடு சோர வடிவேல் விடுத்த பூபா. பாங்கான வெற்றி மயில் மீதிலேறியே வரவேணும் எந்த நருகே. ஆறாறு ஆறு வயதான போதும் அடியே நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆசார சங்கம் அருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வரும் முன் மாறாது தோகை மயில் மீதிலேறியே வரவேணும் என்ற நருகே. கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேதும் சற்றும் அறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கும் எளியேன். பொய்யான காயம் அறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வரும் வையாளியாக மயில் மீதிலேறியே வரவேணும் எந்த நருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். மாதா பிதானி மாயந்தனக்கு மருகா குரத்தி கனவா. காதோடு கண்ணை இணையாய் இருளாக மூடி உயிர் கொண்டு போகும் முன் வாதாடி நின்று மயில் மீதிலேறியே வரவேணும் எந்தன் அருகே.